புரட்டாசி 2 காலை நல்லா நோட் பண்ணிக்கங்க. கோதுமை மாவில் நெய் விட்டு அற்புதமாக பேப்பர் ரோஸ்ட் மாதிரி எடுத்திருக்கோம். அதுக்கு நீண்ட ஆயுளை தரக்கூடிய நிலக்கடலை சட்னி மேட்ச் பண்ணிக்கிறோம். இந்த புரட்டாசி மாதம் முடியறக்குள்ளே தொப்பை குறைக்கிறதுக்கான டயட் உங்கள் முன்னாடி வைக்க போகிறேன். நான் பயன்படுத்தி குறைச்சும் காட்ட போகிறேன். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. குறிப்பாக பெண்கள் வீட்டில் இருந்தே தொப்பை குறைக்கிறதுக்கான டயட்டு உங்களுக்கு கிடைக்கும். அதை வச்சுட்டு உங்களால் சின்ன சின்ன பயிற்சியை செய்துட்டு நீங்களும் பலன் பெற்றுக்கொள்ளலாம் உங்கள் சுய விருப்பத்தில். ஓகேங்களா? நான் உங்கள் GEMC குரு, உங்கள் பவுனம்மாவுடன். புளிச்ச பக்குவத்துக்காகத்தான் ஊற்றிட்டு இருக்கிறேன். எப்படி பேஸ்ட் மாதிரி போயிட்டுருக்குன்னு பாருங்க. வெறும் கோதுமை மாவு, வேறு எதுவுமே கிடையாது. உளுந்து கிளுந்தெல்லாம் எதுவும் கிடையாது. நெய் ரொம்ப முக்கியம். Fibre rich protein with saturated fat ஐட்டங்களோட போகுது. சரிங்களா? அளவாக மூணே மூணு தோசை. ஓகே, காலைக்கான டயட்டு மூடி வச்சு எடுக்கணும். ஸ்ட்ரீம் பாயில் மொறுமொறுப்பு பார்த்துங்க. அடடடா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழப்பி அடிச்சிங்கன்னு வைங்க. சுவையோட சுகமான வாழ்வை பெற போகிறோம். தொப்பையை குறைச்சிக்கிட்டே தொடர்ந்து பாருங்கள்.